கேரளா காட்டன் சாரி வேணுமா? சில்க் சாரி வேணுமா? காட்டன் சாரியில் இருக்கிற நிறைய டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டிஸ் வேணுமா? லினன் வேணுமா? காதி வேணுமா? ஒவ்வொரு குவாலிட்டிலையும் இருக்கிற கலெக்ஷன் இங்கே இருந்து கிடைக்கிது. அது வந்து டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸில் ஒரு கலெக்ஷன் மட்டும் இல்லை, நிறைய வெரைட்டிஸு கொண்டு வந்திருக்க இந்த நெமாவாரி சில்க் ஹவுஸு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சேம் கலரில் உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணும். இப்போ கிறிஸ்மஸ் வருது, பொங்கல் வருது, கல்யாண மாதம் வருது, உங்களுக்கு ட்ரெஸ் கோடில் போடுறதுக்கு கலெக்ஷன் சேம் கலரில் உங்களுக்கு தேவைப்படுமா? நெமாவாரியில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். ஃபேன்சி சாரீ பர்ச்சேஸ் பண்ணணுமா? அதுவும் கம்மியான ரேட்டில். ஃபேன்சி சாரீஸ்னால் பார்ட்டி வேர் சாரீஸு உங்களுக்கு கம்மியான ரேட்டில் கிடைக்க போகிற. ஹேண்டு ஒர்க்கில் வந்து Swarovski work, hand work with Swarovski work உங்களுக்கு கிடைக்க போகிறது. இந்த ரெண்டுமே ஒரு சாரியில், ஒரு சாரி இல்லை, அந்த மாதிரி சாரி நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸும் இதில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரேட்டும் ரொம்ப கம்மி தான். அண்டு ரேட்டு கம்மியாக இருக்கிறதுனால குவாலிட்டி கம்மியாக இருக்குது அப்படி ஒன்றும் இல்லை. கலெக்ஷன் ஒவ்வொரு கலெக்ஷனும் உங்களுக்கு குவாலிட்டியான ப்ராடக்ட்டு நேமாவாரி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறேன். எழுபது ரூபாயிலேருந்து சாரி கிடைக்கும் போது கஸ்டமருக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். ஏன்னா எழுபது ரூபாயிலேருந்து கிடைக்கிற சாரியை குவாலிட்டி இருக்குமான்னு. ஆனால் கஸ்டமர்கிட்ட நான் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், கிடைக்கிற குவாலிட்டி நீங்கள் பேமெண்ட் போடுற பேமெண்ட்டோட வர்த்தி தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ ரூபா பேமெண்ட் பண்ணுறதோ அதோட வர்த்தி தான் அந்த சாரி. இப்போ பார்த்தீங்கன்னா குவாலிட்டி உங்களுக்கோட பட்ஜெட்டில் இருக்குது. நீங்கள் நல்லா குவாலிட்டியில் சாரி பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சால நல்லா குவாலிட்டியில் இருக்கிற கலெக்ஷன் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இப்போது பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியான ரேட்டில் இருக்கிறது பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மக்கிட்ட கிடைக்கிறது அந்த ரேட்டுக்கு இருக்கிற குவாலிட்டி மட்டும்தான். ஸோ நீங்கள் ரேட்டுக்கு போகாமல் குவாலிட்டியை பாருங்கள்.